ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
இதை வந்து உடனே இதில் என்னமோ பெரிய தமிழ்நாட்டுக்கு கிரீடம் சுட்ட மாதிரி இவர் பெருமைப்படுறதுல நியாயமே கிடையாது. எதிர்கட்சிகளை குறை சொல்றது நியாயமே கிடையாது. முதல்ல குற்றம் சாட்டப்பட்டவர் திமுக அனுதாபி, அதை முதலமைச்சர் மறந்துட்டார். அதை மறந்துட்டு முதலமைச்சர் சொல்றாரு, கனிமொழி சொல்றாங்க, எல்லாருமே யாரோ ஞானசேகரன் எந்த ஊர்ல இருந்து வந்தவர், திமுக காரங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த பகுதியில் அச்சடிச்சு ஒட்டப்பட்ட போஸ்டர்ல எல்லாம் ஞானசேகரன் பேர் இருக்கு, திமுக போஸ்டர் எல்லாத்தையும். துணை மேயர்லாம் அவர் வீட்டில் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, வீட்டுக்குள்ள உட்காந்து. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள போனால் இந்த மாதிரி ஜாலியாக இருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், கேட்க ஆள் இல்லை. நான் டிஎம்கே காரன், எந்த செக்யூரிட்டியும் கேட்க முடியாது, போலீஸும் கேட்க முடியாது. அப்படியே போலீஸ் கேட்டால் ஓசி பிரியாணி கொடுத்து விட்டா போதும், அவங்க பாட்டுக்கு பேசாமல் இருப்பாங்க. திமுகவினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? அங்கே போய் அரசியலமைப்பு சட்டம் டைரின்னு ஒரு புக்கை வச்சுக்கிட்டு போராட்டம் பண்ணுறது, ஆர்ப்பாட்டம் பண்ணுறது, அங்கே இருக்கிற ஐயா அம்பேத்கர் சிலைக்கு முன்னாடி கோஷம் போடுறது, ராகுல் காந்திக்கு முன்னாடி சுற்றுறது, இதை தானே அங்கே பண்ணுறாங்க. இப்போ ராகுல் காந்தி அவர்களை இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதுவராக நியமிக்கலாம். அதை விட்டு அங்கே போய் இல்லை ராகுல் காந்தி நல்லா பாடுவார், மல்லிகார்ஜுனா காக்கவே நல்லா தூங்குவார்னு சொல்கிறதுக்காக சசிதரூர் போனார். படுகொலை, போதைப்பொருள் கடத்தல், கஞ்சா விற்பனை, கஞ்சா மிட்டாய், கஞ்சா சாக்லேட், கஞ்சா சர்பத், இந்த மாதிரி இன்னைக்கு இளைஞர்கள்லாம் திக்குமுக்காடி போயிருக்காங்க. பல குடும்பங்கள் நிம்மதியாக வாழ முடியல இந்த டாஸ்மாக்னால. பொதுவாக காங்கிரஸ் கட்சிக்கு வந்து நம்ம நாட்டை பெருமைப்படுத்தினா பிடிக்காது, நம்ம நாட்டின் பிரதமரை புகழ்ந்து பேசினா பிடிக்காது. நம்ம பிரதமர், நம்ம நாட்டினுடைய வெளியுறவு அமைச்சர், நம்ம நாட்டினுடைய இராணுவ அமைச்சர் சொல்கிறத நாங்கள் நம்ப மாட்டோங்கிறது. அதுக்கெல்லாம் குறுக்கு போன விட்டத்தில் பாஞ்ச மாதிரி கேள்விகள் கேட்கறது, எக்கு தப்பாக பேசுறது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் துணைத் தலைவர் கரு நாகராஜன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல வந்து ஒரு புதிய மாற்றத்தையும் ஒரு திருப்பத்தையும் ஏற்படுத்தி விட்டதாக திமுக வந்து பெருமிதம் கொள்றாங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எதிர்கட்சிகள் இதெல்லாமே அரசியலாக்க நினைச்சாங்க. ஆனா அதை வந்து நாங்க தவிடுபடியாக்கி 157 நாட்களில் வந்து தீர்ப்பு வாங்கி கொடுத்துட்டோம் நாங்க அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வழக்கு தோற்றதா வென்றதா, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த வழக்கு இன்னும் முடிவடையலைன்னு தான் நான் நினைக்கிறேன். முதலமைச்சர் பெருமைப்படுவதற்கு எந்தவித நியாயமும் இல்லை. வழக்கமான வழக்காக இதை காவல்துறை ஏற்று வழக்கு பதிவு செஞ்சாங்க.
வழக்கினுடைய தன்மை வந்து குற்றவாளிக்கு தகுந்தது போல ரொம்ப எளிமையான தண்டனை கிடைக்கும் போல வழக்கு இருந்தது. அப்புறமேல் சில வழக்கறிஞர்கள் உயர்நீதிமன்றத்தில் போய் சிபிஐக்கு மாற்றுறது கேட்குறாங்க. அப்போ சிபிஐக்கு மாற்றும் போது அவங்க உயர்நீதிமன்றம் தமிழ்நாடு அரசு சிபிஐ வேணால் நாங்களே நல்லா பண்ணுறோன்னு சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை நியமித்து இந்த வழக்கை பாலியல் வன்முறை வழக்காக மாற்றி, இப்போ இதெல்லாம் அந்த கவர்மெண்ட் பண்ணிச்சா?
இல்ல.
ஒரு கோர்ட்டு சொன்ன பிறகுதானமா இதெல்லாம் நடக்குது. அப்போ இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருந்தா இப்போ நீங்கள் பெருமைப்படுறதுல கூட நானும் ஓகே முதலமைச்சர் சொல்றது சரிதான் அப்படின்னு இருக்கலாம்.
ஆமா. ம்
உயர்நீதிமன்றம் தாங்களே முன் வந்து ஒரு 3 பெண் காவல்துறை அதிகாரிகளை நியமித்து இதை சிறப்பு குழு, சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து வழக்கினுடைய தன்மையை மாற்றி முன்னாடி பதிஞ்ச வழக்கை மாற்றி பாலியல் வன்முறை வழக்காக மாற்றி அந்த பிரிவு கொண்டு வந்து இந்த விசாரணையை தொடர்ந்து நடத்தி வழக்கமான கோர்ட்ல இருந்து மகளிர் சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றி நடந்ததுனால இது நடந்திருக்குமா? இதை வந்து உடனே இதில் என்னமோ பெரிய தமிழ்நாட்டுக்கு கிரீடம் சுட்ட மாதிரி இவர் பெருமைப்படுறதுல நியாயமே கிடையாது. எதிர்கட்சிகளை குறை சொல்றது நியாயமே கிடையாது. முதல்ல குற்றம் சாட்டப்பட்டவர் திமுக அனுதாபி, அதை முதலமைச்சர் மறந்துட்டார்.
ம்
அதை மறந்துட்டு முதலமைச்சர் சொல்றாரு, கனிமொழி சொல்றாங்க, எல்லாருமே யாரோ ஞானசேகரன் எந்த ஊர்ல இருந்து வந்தவர், திமுக காரங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம்
அந்த பகுதியில் அச்சடிச்சு ஒட்டப்பட்ட போஸ்டர்ல எல்லாம் ஞானசேகரன் பேர் இருக்கு, திமுக போஸ்டர் எல்லாத்தையும்.
ம்
துணை மேயர்லாம் அவர் வீட்டில் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, வீட்டுக்குள்ள உட்காந்து. இதெல்லாம் படங்கள்லாம் நம்ம பார்த்தோம். துணை முதல்வர் முதற்கொண்டு எல்லாருடையும் அவர் போட்டோ எடுத்திருக்கிறதெல்லாம் பார்த்தோம். அதை முதல்ல முதலமைச்சர் ரீவைண்ட் பண்ண சொல்லுங்க. முதல்ல ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவர், அவர் என்ன தைரியத்துல ஒரு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள போக முடியும்? அவர் இந்த குற்றத்தை செய்வதற்கு ஒரு அடிப்படை காரணம் அவர் திமுகவை சேர்ந்தவர். திமுகவில் அவர் இருந்ததுனாலதான் இந்த மாதிரி தவறான போக்கில் நம்ம செய்தால் யாரும் நம்மை தட்டி கேட்க மாட்டார்கள்னு ஞானசேகரன் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்திருக்கார்.
ம்
பாதிக்கப்பட்ட மாணவி சொன்னாங்க, இன்னொரு மாணவி சொன்னாங்க, அந்த வழக்கெல்லாம் என்ன எடுக்கலன்னு நினைக்கிறேன். மற்றொரு மாணவி கூட இதே போல நடந்தது, எனக்கு இந்த பிரச்சனை இருந்தது. அப்ப ஞானசேகரன் இந்த குறிப்பிட்ட குழந்தையினுடைய நிகழ்வுக்கு அந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு மட்டும்தான் அவர் தயாரானாரா, இல்ல அவருடைய நிகழ்வு தொடர்கதையா? அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள போனா இந்த மாதிரி ஜாலியா இருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், கேட்க ஆள் இல்லை, நான் டிஎம்கே காரன், எந்த செக்யூரிட்டியும் கேட்க முடியாது, போலீஸும் கேட்க முடியாது, அப்படியே போலீஸ் கேட்டா ஓசி பிரியாணி கொடுத்து விட்டா போதும், அவங்க பாட்டுக்கு பேசாம இருப்பாங்க அப்படின்னு அவர் செஞ்சதுக்கு அந்த துணிச்சல், சட்டத்துக்கு புறமான செயலில் ஈடுபடுவதற்கு துணிச்சல் அவருக்கு எப்படி வந்ததுன்னா, அவர் டிஎம்கே காரங்கிறதுனாலதான் அவருக்கு வந்திருக்கலாம்.
ம்
அப்புறம் அவங்க 2 நாள் கைது பண்ணி 2 நாள் விட்டாங்களே, விசாரிச்சு விட்டாங்களே, அப்புறம் தானே கூட்டு வந்து கைது பண்ணாங்க.
ஆமா.
அந்த 2 நாள் என்ன நடந்துச்சு?
யார் அந்த சார்னு கேள்வி கேட்கிற கேள்விகளுக்கு இன்னும் பதிலே இல்லையே.
இப்ப வரைக்கும் அதுக்கு பதில் இல்லையே.
இப்போ அவர் ஒருத்தர் தான் அந்த வழக்கில் இருக்காரா, இல்லை வேற யாராவது இந்த தவறுகளுக்கு துணை போயிருக்காங்களா? இவர் படம் எடுக்கிறது, போட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கலாம் யார் யாருக்கு அனுப்பிச்சாரு? அதை அனுப்பிச்சதை இதை பார்த்து ரசிச்சவங்க யாரு?
ம்.
என்ன அராஜகமாக இருக்கு. அதுக்கெல்லாம் இன்னும் பதில் வரல, இன்னும் முழுமையான தண்டனை கிடைக்கல. அதுக்குள்ள முதலமைச்சர் இதில் வந்து இது ஒரு சாதனையான விஷயமா நம்ம வெக்கப்பட வேண்டிய விஷயம். தமிழ்நாட்டில், தமிழகத்தின் தலைநகரத்தில் 24 மணி நேரம் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிற ஒரு வளாகத்துக்குள்ள நம்ம வீட்டு பிள்ளைக்கு இப்படி நடக்குதுன்னா நம்ம வெக்கப்படணும். இதை வந்து நான் 187 நாளில் வாங்கிட்டு 157 நாளில் வாங்கிட்டு பெரிய சாதனை பண்ணிட்டோம் பார், என்ன பேச்சு இது? முழுமையாக விசாரணையோட தீர்ப்பு வரட்டும். பொள்ளாச்சியில் வந்த தீர்ப்பு மாதிரி வரப்போகுதா? இப்போவே லேசாக பிட்டை போட்டு வைக்கிறாங்க. அவர் வந்து பிரெட் வின்னர், நான் தான் என் குடும்பத்துக்கு எல்லாம் செய்ய போகிறேன், என் பையன் 8 வயசு பையன் இருக்கான், மனைவி இருக்காங்க, அவங்கள யார் பார்க்குறது, இப்போ தண்டனையை குறைச்சி கொடுங்கன்னு கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்கிறாங்க.
ம்.
நீதிபதி அம்மா கேட்டிருக்காங்களாம், சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு பெரிய தண்டனை கொடுங்கன்னு தீர்ப்பு இருக்குது, நீங்கள் குறைந்த தண்டனை கொடுங்கிறீங்க, அப்படி ஏதாவது தீர்ப்பு இருக்கான்னு ஆதாரம் கேட்குறாங்களாம். இதெல்லாம் எப்படி முடியும் தெரியலையே, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம். இப்போ
இது வந்து சாதனைன்னு அவர் சொல்ல வேண்டிய விஷயம் இல்லை, வேதனை வைக்கப்பட வேண்டிய விஷயம்.
இப்போ இதே மாதிரி அரக்கோணத்துல தெய்வ செயல் அப்படின்னு ஒருத்தர் வந்து ஒரு பெண் வழக்கு தொடுத்திருந்தாங்க. இதுல முக்கியமா அந்த கேஸ் எடுக்கிறதுக்கே வந்து போலீஸ் தயங்கினதாகவும் இப்போ அவரு ஜாமீன்ல இருக்காரு, ரொம்ப சுதந்திரமாக இருக்காங்க. இந்த கேஸை பத்தி திமுக வாயவே திறக்கவே இல்லை. இப்போ அரக்கோணம் விஷயமும் அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கும் வந்து ஒரே மாதிரியான கோணத்துல போற மாதிரி இருக்கு. ஆனா இதுக்கு தீர்ப்பு கிடைச்சிச்சு, ஆனா இதுக்கு எந்த ஒரு வழியும் தெரியலையே.
என்ன பண்ணுறது, திமுக காரராக இருக்கார், அப்படித்தான் நான் இருப்பேன்னு சொல்லி செய்கிறாங்க.
இப்போ அந்த பெண்ணை ரொம்ப அசிங்கப்படுத்துறதாகவும் அந்த பொண்ணு குற்றம் சாட்டி இருந்தாங்க.
பேரு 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 தெய்வ செயல், செய்வதெல்லாம் பாவச் செயல். இதை விடமாட்டோம்.
ம்.
எங்களுடைய அகில பாரத மகளிர் அணி தலைவர்கிட்ட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காங்க, விரைவில் அரக்கோணத்தில் தீவிர நடவடிக்கை எடுக்க சொல்லி மகளிர் மட்டுமே பங்கேற்கக்கூடிய ஒரு போராட்டம் நடைபெற இருக்கிறது.
ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ராஜ்யசபா சீட்ல வைகோவுக்கு கிடையாது, கமலுக்கு அந்த சீட்டை கொடுத்துறதாக வந்து இவருக்கு பதில் இவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ரொம்ப நுணுக்கமாக பார்த்து திமுக ஒரு செயலை செஞ்சிருக்காங்க. இதுல கண்டிப்பா வந்து வெற்றி கிடைக்குமா? வைகோ அவர்கள் வந்து கூட்டணியில் தொடர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
வைகோ கூட்டணியில் தொடர்ந்தான்னா தொடராட்டி என்ன, அவர் பையன் இருக்கார், அவர் பையனை கூட்டணியில் எம்பி ஆக்கியிருக்காங்க.
ம்.
அவர் துரை வைகோ நேற்றைக்கு முன்தினம் பேட்டி கொடுத்துருக்கிறாரு, எம்பி சீட்டு கிடைத்தாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலைப்பட மாட்டோம், கூட்டணி தொடரும்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அவங்க இனிமேல் மதிமுக எங்கே போய் என்ன செய்ய போகிறாங்க?
ம்.
அவங்களுக்கு புகலிடம் கொடுத்திருப்பது திமுக. அதனால் வைகோவுக்கு ராஜ்யசபை கொடுக்கல, எம்பி கொடுக்கலங்கிறதெல்லாம் அவங்களே கவலைப்பட போகிறதில்ல. அப்போ உங்களுக்கு எனக்கு என்ன கவலை? அதை பற்றி பிரச்சனை இல்லை.
வைகோவும் கமலும் ஒன்று தானே. அவங்க கட்சியினுடைய கூட்டணி கட்சிகளுடைய பிரதிநிதியாக யார் போனான்னா, வைகோ போனான்னா, கமல் போனான்னா. இன்றைக்கு கமல் போயிருக்கிறாரு. இந்த வட்டம் அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க.
இல்ல, ஆனா இந்த விஷயங்கள் எல்லாமே வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்காக திமுக அழகாக காய் நகர்த்துவதாக இந்த பெண் நிறுவனத்தோட வந்து ஆலோசனையின்படி அறிவுரையின்படி செயல்படுவதாக சொல்றாங்களே.
இல்லை, ஏற்கனவே அவர் நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு சீட்டு கொடுக்கல, போட்டியிட வாய்ப்பு கொடுக்கல.
ம்.
அப்போவே இந்த பேச்சு வந்தது, வரக்கூடிய ராஜ்யசபை தேர்தலில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும் என்று அப்போவே செய்தி வெளிப்படையாக வந்தது தானே. இது ஒன்றும் புதுசாக காய் நகர்த்துற வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை. இதில் பெரிய ராஜமுத்திரையெல்லாம் பதிச்சு ஒரு பெரிய ரகசிய கூட்டம் நடத்தி இது ரொம்ப தேர்வான விஷயம், இதை செஞ்சிட்டோம்னா உலகமே மாறிடும் அப்படிங்கிற விஷயம்லாம் இல்லைம்மா.
ம்.
ஏற்கனவே தேர்தல் கூட்டணி வரும்போது அவருக்கு சீட்டு கிடைக்காட்டியும் பரவாயில்ல, வரக்கூடிய ராஜ்யசபை தேர்தலில் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுங்கிற ஒரு பேச்சு இருந்தது. இன்றைக்கி அதை செஞ்சுருக்கிறாங்க. இது ஒன்றும் தமிழ்நாட்டுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை இல்லை. வழக்கமாக 4 பேர் வெளியே போகிறாங்க, 4 பேர் உள்ளே போகிறாங்க. இதில் திமுகவினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? அங்கே போய் அரசியலமைப்பு சட்டம் டைரின்னு ஒரு புக்கை வச்சுக்கிட்டு போராட்டம் பண்ணுறது, ஆர்ப்பாட்டம் பண்ணுறது, அங்கே இருக்கிற ஐயா அம்பேத்கர் சிலைக்கு முன்னாடி கோஷம் போடுறது, ராகுல் காந்திக்கு முன்னாடி சுற்றுறது, இதை தானே அங்கே பண்ணுறாங்க. அதையும் மீறி உள்ளே போனால் சண்டை போட்டு எப்படா வெளிநடப்பு பண்ணுவோன்னு பண்ணுறாங்க. என்ன நம்ம தமிழ்நாட்டுக்காக உரிமைக்காக என்ன குரல் கொடுக்குறாங்க? கமல் போய் என்ன செய்ய போகிறாருன்னு பார்ப்போம்.
காங்கிரஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இப்போ நம்மளுடைய பிரதமர் அவர்கள் ஒரு பெரிய சாதனையை செஞ்சிருந்தாரு. இந்த இந்தியா பாகிஸ்தான் அந்த போர்ல வந்து நமக்கு ஒரு அழகான ஒரு வெற்றி கிடைத்தது. இதுல எம்பிக்களை பல நாடுகளுக்கு அனுப்பி பாகிஸ்தான் ஆதரவை பற்றி வந்து நம்ம வந்து விலாவரியாக எடுத்து சொல்லி இந்த என்ன மாதிரியான தவறுகள் இருக்கிறத வந்து விளக்கி சொல்வதற்காக அனுப்பியிருந்தாங்க. அதுல முக்கியமாக காங்கிரஸில் இருக்கக்கூடிய சசி தரூர் அவர்கள் சென்றிருந்தாரு. அவர் அப்போ இருந்தே ஆதரவு கொடுத்துட்டு தான் இருந்தாரு. ஆனா இன்னைக்கு சசி தரூர் அவர்கள் அமெரிக்காவின் ஒரு பக்கமாக அவர் சென்று நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்களை பற்றியும் இந்த வாரை பற்றியும் அழகாக எடுத்துரைத்திருக்கிறார். ஆனா காங்கிரஸ் கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காங்க. அவருக்கு நீங்க வரும்போதே வந்து பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளருங்கிற ஒரு பதவி கிடைக்கும், இல்ல உள்துறை அமைச்சருங்கிற பதவி கிடைக்கும், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட உதித் ராஜ் அவர்கள் வந்து ஒரு கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஒரு நாட்டுக்காக அவர் செய்த செயல் வந்து ஒரு அழகான ஒரு செயல்.
பொதுவாக காங்கிரஸ் கட்சிக்கு வந்து நம்ம நாட்டை பெருமைப்படுத்தினா பிடிக்காது, நம்ம நாட்டின் பிரதமரை புகழ்ந்து பேசினா பிடிக்காது. நம்ம பிரதமர், நம்ம நாட்டினுடைய வெளியுறவு அமைச்சர், நம்ம நாட்டினுடைய இராணுவ அமைச்சர் சொல்கிறத நாங்கள் நம்ப மாட்டோங்கிறது. அதுக்கெல்லாம் குறுக்கு போன விட்டத்தில் பாஞ்ச மாதிரி கேள்விகள் கேட்கறது, ஏக்கு தப்பாக பேசுறது.
ம்.
பல உதாரணங்கள் இருக்குது. ராகுல் காந்தி அவர்கள் அமெரிக்கா போனாலும் சரி, எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, அங்கே போய் நம்மளை குறை பண்ணி பேசுறது, நம்ம நாட்டின் திட்டங்களை குறை சொல்கிறது, நம்ம நாட்டின் மொழிகளை குறை சொல்வது, இங்கே இருக்கிற மக்களை பிரச்சனைக்குரியதாக பேசுறது, இதெல்லாம் ரொம்ப காங்கிரஸோட பழக்கம், ராகுல் காந்தியோட பழக்கம். அந்த மாதிரி ஒரு கேம்ப்ல இருந்து ஒருத்தர் போய் உண்மையை பேசுறாரே அப்படிங்கிற வைத்தறிச்சல் அந்த கட்சி செய்தி தொடர்பாளருக்கு வந்திருக்கலாம். பொதுவாக பாருங்க, இப்போ ராகுல் காந்தி அவர்களை இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதுவராக நியமிக்கலாம். ஏன்னா நம்ம சொல்றதெல்லாம் அவர் நம்பாம பாகிஸ்தான் பிரதமர் சொல்றது, பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் சொல்வதெல்லாம் அவர் திருப்பி கோடிட்டு காமிச்சு பேசும் பொழுது நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னா, அப்ப நம்ம இராணுவத்தை, நம்ம இராணுவ வீரர்களோட அவருடைய தீரத்தை வீரத்தை அவர் மதிக்கல, அதை பத்தி பெருமை கொள்ளல, அதை உண்மைன்னு நம்பல. பாகிஸ்தான் சொல்றதை நம்பி சந்தேகமான கேள்விகளை கேட்கும் பொழுது இப்ப அவர் சசி தரூருக்கு செய்தி தொடர்பாளர் பதவி கிடைக்குன்னா ராகுல் காந்தி அவர்களுக்கு பாகிஸ்தான் தூதுவராக இந்தியாவில் பணியாற்ற வாய்ப்பை நம்ம கொடுக்கலாம். அமெரிக்காவின் தூதுவராக கூட பணியாற்ற வாய்ப்பு கொடுக்கலாம். இன்னும் சைனாட்ட போட்ட சைனா அதிபர்களோடு அம்மையார் சோனியா காந்தி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் நேரில் போட்ட ஒப்பந்தம் என்னன்னு இது வரைக்கும் தெரியல. அந்த ரகசியத்தை காப்பாத்துறதுனால அவருக்கு சீனாவுடைய தூதர் பதவியும் கூட கொடுக்கலாம். ஆனால் இவங்களுக்கு பிடிக்காத விஷயம் பாரத பிரதமருடைய உண்மையான நாட்டுப்பற்றையும் உண்மையான திட்டங்களையும் புகழ்ந்து பேசுவது காங்கிரஸுக்கு பிடிக்காது. அந்த அடிப்படையில் இன்னைக்கு சசி தரூரை சொல்றாங்க. சசி தரூர் பாரத பிரதமர் அவர்களையும் ஆட்சியையும் பல முறை விமர்சித்திருக்கிறார், பல கேள்விகள் கேட்டிருக்கிறார். ஆனால் இன்னைக்கு அவர் சென்றுள்ள நோக்கம், எதிர்க்கட்சி எம்பி முறையில் ஆளுங்கட்சியை கேட்கிறார்கள். இன்றைக்கு சென்றுள்ள நோக்கம் என்ன? லட்சக்கணக்கான நமது ராணுவ வீரர்கள் தங்களுடைய வீரத்தை தியாகத்தை இந்த வாரிலே எடுத்து காட்டி 22 நிமிடங்களில் 9 தளங்களை பாகிஸ்தான் நாட்டுக்கே தெரிவிக்காமல் தாக்குதல் நடத்தி 26 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 26 நிமிடத்திலே அதற்கு சமன் செய்து நம்ம நாட்டினுடைய மானத்தை, மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்திருக்கிறது. இதை வெளி உலகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். நாம் 9 தளங்களையும் தாக்கினோம். எந்த பாகிஸ்தான் குடிமக்கள் வாழ்கிற பகுதியை நாம் தாக்கவில்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம இந்த போர்ல கூட ஒரு நியாயமான நேர்மையான முறையை கடைபிடித்தோம். ஆனா பாகிஸ்தான் ராணுவம் காஷ்மீர்ல குடியிருப்பு பகுதியில் மக்கள் மேல தாக்குதல் நடத்தி ஏறத்தாழ 32 பேருக்கு மேல உயிர் சேதம். நம்ம கோவப்பட்டு நம்மளும் தாக்குதல் நடத்தினா என்ன ஆயிருக்கும்?
இப்போ சசி
அப்ப அவங்க வந்து சரண்டர் ஆன பிறகு பொய்யான தகவல்களை பரப்புகிற பொழுது இதை பல பெரிய நாடுகள் எல்லாம் தெனாவட்டா பெரிய அண்ணன் போக்கில் இருக்க நாடுகள் எல்லாம் அதை அப்படியே கண்டு காணாமல் இருக்கும்போது நம்ம குழுக்களாக 57 நாடுகளுக்கு 7 குழுக்கள் பிரிந்து இங்கே இருக்கிற திருமதி கனிமொழி, அவர் சசி தரூர், திரு சிண்டே, இப்படி பல தலைவர்கள் தலைமையில் போயிருக்காங்க. போற நோக்கம் என்ன? இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு நாம் எடுத்த நடவடிக்கை என்ன, நடவடிக்கையுடைய நிலைமை என்ன, என்னவெல்லாம் நடந்தது, எவை எப்படி அந்த பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கு இந்தியா முன்னெடுப்பு நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது, பயங்கரவாதத்திற்கும் பாகிஸ்தானுக்கும் எப்படியெல்லாம் தொடர்பு இருப்பது இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு நடந்த போரிலே ஆபரேஷன் சிந்தூரில் வெளிக்கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் சொல்றதான டியூட்டி. அதை விட்டு அங்கே போய் இல்லை ராகுல் காந்தி நல்லா பாடுவார், மல்லிகார்ஜுனா காக்கவே நல்லா தூங்குவார்னு சொல்றதுக்காக சசி தரூர் போனாரு. அதுக்காக எல்லா கட்சி குழுக்களையும் பிரித்து 7 குழுக்களை அனுப்பிச்சிருக்காங்க பாரத பிரதமர். இந்த நாட்டை பற்றி அங்கே கட்சியெல்லாம் கிடையாதுங்க. நீங்கெல்லாம் யாரு? இந்தியாவுடைய தூதுவர்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்க இந்தியாவை பத்தி தான் பேசுவாங்க. அங்கே போய் காங்கிரஸ் புகழை பத்தி பேசுறதுக்கா சசி தரூர் போயிருக்காரு. அவர் படித்தவர், திறமையானவர், ஆற்றல் மிக்கவர், கரெக்டாக செய்கிறாரு. காங்கிரஸ் கட்சி வைத்தறிச்சல வழக்கம் போல பாரத பிரதமரை பற்றி பேசினாலோ இந்த தேசத்தை பற்றி பேசினாலோ அவங்களுக்கு பிடிக்காது.
இல்ல அதுல
ஏன்? இந்த நாட்டினுடைய முன்னேற்றம் அவங்களுக்கு பிடிக்காது.
இப்போ உதித்ராஜ் முக்கியமா ஒரு விஷயத்த கோடிட்டு காட்டியிருக்காரு. இதுவரைக்கும் இந்தியாவில் யாரும் செய்யாத ஒரு விஷயத்தை இன்று இந்தியா வந்து செஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சசி தரூர் அவர்கள் சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலும் சரி, அதுக்கு முன்னாடி ஆட்சி காலத்திலும் இப்படி ஒரு நிலை வந்ததில்லை, அதை சரியாக செயல்பட்டிருக்கு இந்தியான்னு சொல்லியிருக்காரு. அதை சுட்டி காட்டி நீங்க வரும்போது உள்துறை அமைச்சர் பதவி கிடைக்கும் பிஜேபியில அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, அவர் உண்மைதானே பேசியிருக்காரு. மும்பை தாக்குதல் ஏறத்தாழ 216 பேர் இறந்தோம். அதுக்கு பிறகு என்ன பண்ணீங்க சார்?
அதுலயே வந்து
26 பேர் இறந்ததுக்கு 9 பயங்கரவாதி முகாம்கள் பாகிஸ்தானுக்கு தகவலே சொல்லாம தாக்குதல் நடத்திய பிறகுதான் நம்ம சொல்லியிருக்கோம். இதே மும்பையில 216 பேர் இன்றைக்கு பாரத பிரதமர் இருக்கிற இந்த நேரத்தில் அவங்க தாக்குதல் நடத்த முடியுமா? போட்ல வந்து ஹாயா வந்து 9 இடத்துல பிரிச்சு கட கடக்குன்னு சுட்டுட்டு போறான். நடக்குமா இன்னைக்கு? இன்றைக்கு அப்படி நடந்தா பாகிஸ்தான் என்ன ஆகும்? பாகிஸ்தான்ங்கிற நாடே இன்னைக்கு அழிவு நோக்கி போகக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு உருவாகிருக்கும் நாட்டில்.
கண்டிப்பா.
அன்னைக்கு என்ன பண்ணார் மன்மோகன் சிங், காங்கிரஸ் தலைவர்களும் ஐநா சபைக்கு லெட்டர் போட்டீங்க பாருங்க, ஐயோ இப்படிலாம் வந்து எங்கள் நாட்டுக்குள்ளே புகுந்து வன்முறை பண்ணுறாங்கன்னு. எவ்வளோ பெரிய அநியாயம். அதுக்கு காரணமாக இருந்தவங்களெல்லாம், தாக்குதலுக்கு காரணமானவங்களெல்லாம் இத்தனை ஆண்டு கழிச்சு இப்பதான் அமெரிக்காவிலேருந்து நாடு கடத்தி கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். அதை இன்னைக்கு பிரதமர் செஞ்சிருக்கிறார். காங்கிரஸ் இதை பத்தி பேசலாம் அவங்களுக்கு யோகியதை இல்லைம்மா.
இன்னைக்கு புகழேந்தி அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய தீர்ப்பு உங்களுக்கு தெரியும். மதுரை கிளை உயர்நீதிமன்ற நீதிபதி டாஸ்மார்க் வந்து மதுரையில மட்டும் கிடையாது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழக அரசு நடத்தக்கூடிய டாஸ்மார்க்கிலும் ஏதோ ஒரு தவறு நடக்கிறது அப்படின்னு ஒரு நீதிபதி அவர்களே இந்த வெளிப்படையாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இப்ப இடைக்கால தடை கோர்ட்லேயே இருந்து கொடுத்திருந்தாங்க இல்லையா? இந்த விவகாரத்தில் திமுக நிம்மதி பெருமூச்சு இடைக்கால தடைக்கு விதித்திருந்தது. இப்ப புகழேந்தி அவர்களுடைய தீர்ப்பு அவர்களுக்கு இன்னும் வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்குன்னே சொல்லலாம். நிறைய பேர் எதுக்காக ஸ்டாலின் டெல்லிக்கு போனாரா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அவர் எதுக்காக போயிருந்தாலும் அவர் போன விஷயம் வெற்றியா தோல்வியா?
போன விஷயம் நிதி ஆயோக் கூட்டத்தனமாக போனார். நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் பாரத பிரதமர் டாஸ்மாக் ஊழலை பற்றி பேசுகிறதுக்கோ இவங்களுடைய சொந்த பிரச்சனைகளை பற்றி பேசுகிறதுக்கோ பிரதமரே இடம் கொடுக்க மாட்டார்.
இல்ல 3 வருஷமா போகலையே.
ஒரே அரங்கத்தில் எல்லாரும் இருக்காங்க. ஒரு இடத்துல ஒரு காஃபி சாப்பிட்ற இடத்துல ஒரு லவுஞ்சில் பேசலாம். எல்லா முதலமைச்சர்களும் தனித்தனியாக பேசியிருப்பார். அதை ஒரு அரசியல் பார்வையாக பார்க்கல.
ம்.
நிதி ஆயோக்கில் போய் கோரிக்கை கேட்டாங்க, 50% கொடுக்கணும். இப்போ 41% எல்லா மாநிலத்துக்கு கொடுக்குற மாதிரி தான் கொடுக்குறோம். மீதி இருக்கிறதெல்லாம் நாட்டுக்கு செலவழிக்கிறதெல்லாம் மாநிலத்துக்கு சேர்த்து தானே.
ம்.
இங்கே இருக்கிற கப்பற்படை தளங்கள் இருக்குது, தமிழ்நாட்டில் இராணுவம் இருக்குது, மிலிட்ரி கேம்ப்ஸ் இருக்குது. இதெல்லாம் மத்திய அரசு தானே தமிழ்நாட்டையும் பாதுகாக்குது.
ஆமா.
இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற மத்திய அரசு திட்டங்கள் எல்லாம் மத்திய அரசு தானே பண்ணுது. ஒரு 25 லட்சம் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 ரூபா கொடுக்குறோம்னா மத்திய அரசு தானே கொடுக்குது.
நீங்களே திமுகவுக்கு சப்போர்ட் பண்றீங்க.
இன்றைக்கி 89இல் அது இல்லை, 89 லட்சம் 100 நாள் வேலை திட்டத்துக்கு சம்பளம் கொடுக்கணும், மத்திய அரசு தான் நேரடியாக கொடுக்குது. இதெல்லாம் நம்ம கொடுக்குறோம். இந்த மாதிரி திட்டங்களை 11 லட்சம் கோடி பாரத பிரதமர் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கிறார்.
ம்.
அது எதையுமே இவங்க கொடுக்கல அப்படின்னு கேட்கலங்கிறதெல்லாம் அரசியல் பேசுகிற விஷயம். நிதி ஆயோக்குக்கு போக வேண்டியது மாநில முதலமைச்சர்களுடைய கடமை. இன்றைக்கி அவர் போனது எங்கள் தலைவர் நயினார் நாகேந்திரன் கூட வரவேற்றிருக்கார். போனால் தானே தமிழ்நாடு நல்லது கிடைக்கும். அமைச்சர் முருகன் கூட போகணும்னு தான் சொல்கிறார். போகாமல் புறக்கணித்து ஏமாத்தாதீங்க, மக்களுக்காக போங்கன்னு இருக்காங்க.
சரி, இல்ல.
டாஸ்மாக் ஊழல் அவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிடாது.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டில் கூட அவங்க சொன்னது டாஸ்மாக்ல ஊழலே இல்லை, எதுவுமே இல்லை, இந்த கேஸே தள்ளுபடி பண்ணணும்னு அவங்க சொல்லலை. இடைக்கால தடை தான். இன்னும் நடக்கும், இன்னும் விசாரணை வரும், மறுபடியும் விசாரணை எடுக்க போறாங்க. தமிழ்நாட்டில் இந்த வழக்கு ஒரே விசாரணையில் முடிஞ்சிடாது. இன்னைக்கு இருக்கிற பழைய வழக்கு 47 பதிவுகள்ல இருந்து புதுசாக வழக்கு தொடர்ந்துருக்கு இடினா இன்னும் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கப்படலாம், புதுசாக வரலாம். டாஸ்மாக்குங்கிற நிறுவனம் ஒட்டுமொத்தமாகவே அப்படியே மிதக்குது. எப்படி சாப்பிட்றவங்க மது பிரியர்கள் போதையில் மிதக்கிறாங்களோ அதுவும் ஒரு ஊழலில் மிதக்கக்கூடிய நிறுவனமாக இருக்குங்கிறது மக்கள் பார்வையில் இருக்கு.
கெஜ்ரிவால் அவர்கள் 250 கோடிக்கு வந்து உடனடியாக நீதிமன்றம் கைது செஞ்சாங்க. ஆனா இங்க 1000 கோடி ஊழல் அதுக்கு மேலேயும் இருக்கு. இவ்வளவு பண முதலைகள் உருவாகி இருக்காங்க அப்படிங்கும் பொழுது நீதிமன்றம் இதை ஏன் வந்து ரொம்ப சாஃப்டா ஹேண்டில் பண்றாங்க சார்?
இது சாஃப்டா ஹார்டாங்கிறதுலாம் இல்லை.
ம்.
கண்டிப்பாக தக்க தீர்வு வரும். தர்மம் தாமதமானாலும் நிச்சயமாக வெல்லும்.
இது திமுகவுக்கு லாபமா?
நீங்கள் பார்க்க
இந்த இடைக்கால தடை திமுகவுக்கு லாபமா இல்ல அமலாக்கத்துறைக்கு லாபம்னு நினைக்கிறீங்களா?
சரி, கொஞ்சம் அமலாக்கத்துறைக்கு ஒரு பின்னடைவுங்கிற மாதிரி தானே எல்லாரும் நேரட்டிவ் செட் பண்ணுறாங்க.
ம்.
அமலாக்கத்துறை வந்து தனிப்பட்ட இந்த டாஸ்மாக் வழக்கை மட்டும் பார்க்கல, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்க எல்லா வழக்கையும் அவங்க பார்க்கத்தான் செய்கிறாங்க. சட்டவிரோதமான பணப்பரிமாற்ற மோசடி, வரி ஏய்ப்பு, கடத்தல், மணி லாண்ட்ரிங் எங்கே இருந்தாலும் அங்கே போயிடுறாங்க. சிபிஐ ஒரு இடத்துல போய் விசாரணையில் நடக்குது உண்மைன்னா அவங்க அங்கே போயிடுவாங்க. இன்கம் டேக்ஸில் பிரச்சனை, லோனை வாங்கி ஏமாற்றிட்டா பணம் மோசடி பையப்பட்டிருக்குன்னா அவங்க போயிடுவாங்க.
இது வழக்கமாக நடக்கக்கூடிய விஷயம். இந்த 1000 கோடி ஊழல்ங்கிறதுக்காகவே ஒரு டாஸ்மாக்கு விசாரணைக்காக ஒரு இடி அமைப்பை நம்ம உருவாக்கலை. அது சுதந்திர இந்தியாவில் பல ஆண்டுகளாக இருக்குது, செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. பிரதமர் சொல்ல போனால் இன்னொரு சின்ன குறிப்பு இந்த இடத்துல சொன்னால் சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏற்கனவே இருந்த காங்கிரஸ் பீரியடில் 10 ஆண்டுகளில் வெறும் 600 கோடி இடி பிடிச்சிருந்தாங்க, கைப்பற்றியிருந்தாங்க நம்ம கஜானாவுக்கு.
ம். ம்.
ஆனால் இப்போ நம்ம 16,000 கோடி கைப்பற்றியிருக்கோம்.
ம்.
அப்போ எந்த இடி உண்மையாக வேலை செஞ்சிருக்கு, எந்த இடி நடிச்சிருக்கு? அரசியல்வாதிகளுக்கு கைகள் கட்டப்பட்ட ஈடியாக காங்கிரஸ் கட்சியில் இருந்தது. இப்போ இருக்க இடி இல்லை. இன்னைக்கு அந்த 1000 கோடி ஊழல்ங்கிறது என்ன பண்றாங்க, எவ்வளவு டிரான்ஸ்போர்ட் ஆயிருக்கு, இன்னைக்கு இவ்வளவு டிரான்ஸ்போர்ட் ஆயிருக்கு, ஆனால் இவ்வளவுதான் கணக்கு எழுதியிருக்காங்க. இப்போ 100 லோடு போயிருக்கு, 100 லோடு லாரிக்கு வாடகை இவ்வளோதான் வரணும், ஒரு லாரிக்கு 10,000 ரூபானா 10 லட்சம் வரணும், ஆனால் இவங்க வந்து 1 கோடி வாடகைன்னு எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி கணக்குகளை எடுத்து தான் 1000 கோடி சொல்றாங்க.
ம்.
அவங்க வீட்டில் டெல்லியில் கனவு கண்டா வந்தாங்க. அப்போ இதெல்லாம் எப்படி ஒரே நாளில் அழிச்சு ஒழிச்சு போப்பா இந்த ஆட்டைக்கு நான் வரல அப்படின்னு அழிக்க முடியுமா? சின்ன பிள்ளைங்க விளையாட்டா? நீதி வெல்லும். மறுபடியும் விசாரணை தொடரத்தான் போகிறது. யாரும் இதுல தப்பிக்க முடியாது.
திமுகவுக்கு வந்து பெண் நிறுவனம் வந்து அழகா மக்களவை தேர்தலுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இப்போ மென் நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிறுவனம் எந்த மாதிரியான வேலைகள் எல்லாமே செய்யும் சார்? மக்கள் கிட்ட என்ன மாதிரியான செய்திகளை கொண்டு போய் சேர்க்கும்?
இது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லா மீடியாலையும் சொல்லிட்டீங்க. இது பெரிய நிறுவனமே கிடையாதுமா.
ம்.
ஊடக விவாதங்களுக்கு போகிறவங்களுக்கு அவங்கள ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்த தரவுகளை எடுத்து கொடுக்கிற ஒரு மையம் இது. கம்ப்ளீட்டாக நம்ம பிஜேபி நிர்வாகிகள் தான் அதில் இருந்து செயல்பட போகிறாங்க. இதை வந்து ஒரு பெரிய நிறுவனமாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிடாதீங்க.
ம்.
நம்ம கட்சியில் எல்லா தலைவர்களுக்கும் நிறையா வேலைகள் இருக்குது. ஆளுக்கு ஒரு பக்கம் ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ இந்த ஊடகவாதங்களுக்கு போகிறவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கான ஒரு மையமாக தான் நான் பார்க்குறேன்.
பெண் நிறுவனம் மக்களவை தேர்தலுக்காக ஒரு அழகான வேலைகள் பின்னால இருந்து திமுகவுக்கு நல்லா செயலாற்றிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ நீங்க அமைச்சிருக்கக்கூடிய நிறுவனங்களும் அதே மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி இப்போ ஒரு அழகான கூட்டணி அமைஞ்சிருக்கு. இவங்க இப்பவே தேர்தலுக்கு ஸ்டார்ட் ஆயிட்டாங்க. நீங்க என்ன மாதிரியான செயல்பாடுகளை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமாக 2026 திமுக மீண்டும் ஆட்சிக்கு வராது.
ம்.
நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஆட்சிக்கு வராதுன்னா எப்படி? நம்ம என்ன எமர்ஜென்சியாக கொண்டு வர போகிறோம் காங்கிரஸ் மாதிரி கிடையாது.
ம்.
தேர்தலில் மக்கள் விரோத செயல்களை அவங்க தொடர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு ஏற்கனவே 4 முறை மின்சார கட்டணத்தை கூட்டி இப்போ 5வது முறை மின்சார கட்டணம் கூட்ட போகிறதா சொல்கிறாங்க ஜூலையிலிருந்து. இந்த மாதிரி எல்லா வகையிலும் மக்களை பாதித்த ஒரு அரசாங்கம். படுகொலை, போதைப்பொருள் கடத்தல், கஞ்சா விற்பனை, கஞ்சா மிட்டாய், கஞ்சா சாக்லேட், கஞ்சா சர்பத், இந்த மாதிரி இன்னைக்கு இளைஞர்கள்லாம் திக்குமுக்காடி போயிருக்காங்க. பல குடும்பங்கள் நிம்மதியாக வாழ முடியல இந்த டாஸ்மாக்னால. இப்படி இவங்க செய்கிற அநீதிகளை எல்லாம் மக்கள் எதிர்த்து வாக்களிக்க போகிறது நிச்சயம். அதிமுக பாஜக என்பது தேர்தலில் ஒன்று சேர்ந்து இணைந்து திமுகவை தோற்கடிப்பதற்கு என்னென்ன பணிகள் எல்லாம் செய்ய வேண்டுமோ நிச்சயம் அதில் ஈடுபடுவோம். கட்சி ரீதியான அவங்க ஒரு இயக்கம், அவங்களுக்கு இது ஒன்றும் புதுசு இல்லை. அவங்க நிறைய பேக் ஆஃபீஸ் வச்சு வேலை செய்யறதை செய்வாங்க. பாஜகவும் நம்ம திட்டமிட்டபடி டெல்லி தலைமை நமக்கு எப்படி வலியுறுத்துகிறாங்களோ வழிகாட்டுறாங்களோ அதெல்லாம் நம்ம செய்யத்தான் போகிறோம். இணைந்து செயல்படுவோம். எந்தவித பிரச்சனையும் இங்கே இல்லை. எல்லாருமே ஐக்கியமாக இருக்காங்க. ஒரு வலிமையான கூட்டணி, நீங்கள் சொன்னது அழகான கூட்டணி மட்டுமல்ல, பலமான கூட்டணி, வளமான கூட்டணி, வலிமையான கூட்டணி உருவாயிருக்கு. இன்னும் இந்த கூட்டணி கட்சிகளோட பல்வேறு கட்சிகள் இணைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. 2026 திமுகவை வெல்லக்கூடிய சக்தி இந்த கூட்டணிக்கு மட்டும்தான் இருக்கிறது.